சுத்தமான பாலோட அட்ரஸ் என்னன்னா கண்ட்ரி டிலைட். அதை நான் சொல்லணும். சரி சொல்லி இதை ஆப்ல தான் ஆர்டர் பண்ணணும்.
சார் என்ன சார் எத்தி கம கம கமன்னு மணக்குதே? வாயில கூட சொண்டு முடியவா சார்? உன்ன மாதிரி பணக்கார பயிரெல்லாம் விகரல டக்கு டக்குன்னு மணக்கிறது இப்படிதானா சார்? இதுவும் சரியா?
கரெக்ட் தான்.
கிடைக்கிற அஞ்சு பத்தையும் அதுங்களுக்கு செலவு பண்ணிட்டு எப்படா ஒரு கொட்டம் மாச கணக்கில் வருஷ கணக்கில் காத்துக்கிட்டு இருந்தா உன்ன மாதிரி பையனை பார்த்தது கொஞ்சம் கூட யோசிக்காம டக்குன்னு கழட்டி விட்டு போயிடலாங்க சார். அதுவும் சரிதான். இது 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 ஓ, நாட்டுல இருக்கிற பணக்கார பயிரெல்லாம் இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கானுங்களா?
ஆமா.
ஏய் ஏய் ஏய், எவன்டா எனக்கு ஜால்ரா போடுறத?
உனக்கு எவன் ஜால்ரா போடுவான்? உன் கேடு கட்ட மனசாட்சி தான் ஜால்ரா போடும். மிஸ் பண்ணிட்டாதீங்க, அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க.